சகோதரியோட பேர் சுசாந்தி டோப்போ. குர்லுங்கா என்ற கிராமத்தை சேர்ந்தவள். இவள் உராவ் இனத்தை சேர்ந்த ஒரு சகோதரி. இவ சின்ன பிள்ளையில இருக்கும்போது வீட்டில் ஸ்கூலுக்கு போகாமல் அவங்களோட குடும்ப தொழிலை செய்து செய்து கொண்டிருந்தா. அவர்களுடைய குடும்ப தொழில் என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சாராயம் காய்ச்சறது. சாராயம் காய்ச்சறத குடும்பத்தோட சிறு பிள்ளை முத கொண்டு பெரியவங்க வர வீட்டில் எல்லாரும் அந்த தொழிலை தான் செய்வாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையில தான் நம்ம ஊழியர்கள் இவளுடைய கிராமத்திற்கு சென்றபோது இந்த மாதிரி பிள்ளைகளை அந்த கிராமத்தில் கண்டு சில பிள்ளைகளை நம்மளுடைய I M S விடுதியில் கொண்டுட்டு வந்து சேர்த்தாங்க. அதன் மூலமாக நம்ம விடுதியில் அவள் பயன்பெற்றாள். அதே போல் நமது பள்ளியிலையும் அவளுக்கு வாய்ப்பளித்தார்கள். எல்கேஜிலேருந்து இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த பிள்ளை நம்ம ஸ்கூலில் தான் படிச்சுட்டு நம்ம ஹாஸ்டலில் தங்கியிருந்து படிச்சுட்டு வரா. இப்போ பத்தாம் வகுப்பு முடித்து பதினொன்றாம் வகுப்பு போக போகிறா. இந்த பிள்ளை எப்படின்னு சொன்னால் ஒரு ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு மகள் தான். இவங்க குடும்பத்தில் யாருக்குமே ஆண்டவரை பற்றி தெரியாது. நம்ம விடுதியில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆண்டவரை பற்றி அறிந்து கொண்டு தொடர்ந்து குடும்பத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறா. அதே போல் கடந்த ஆறு வாரம் ஆறு மாதமாக அவர்கள் குடும்பத்தினரும் இவளோட ஜெபத்தினாலும் இவள் அவங்க வீட்டில் போய் அவங்க அம்மா கிட்ட ஆண்டவரை பற்றி சொல்கிறதுனாலையும் அவங்க அம்மாவும் அப்பாவும் கடந்த ஆறு மாதமாக நம்ம ஆலயத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்படி குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு நம்ம ஆலயத்தில் வ வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பிள்ளைகள் நம்ம ப விடுதியில் அநேக பிள்ளைகள் உண்டு. ஆர்ஃபன், செமி ஆர்ஃபன், இன்னும் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட பிள்ளைங்க, பின்தங்கிய நிலையில் உள்ள பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி நிறைய பிள்ளைங்க நம்ம விடுதியில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே இந்திய மிஷனரி சங்கத்தின் சார்பாக இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக நான் தெரிந்து கொண்டிருக்கிற ஒரு தெய்வ செய்தி, கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கான ஆயத்தமாகட்டும். நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை வருடம்தோறும் பல விதங்களிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் கொண்டாடும் பொழுது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலே நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், கிறிஸ்து முதல் தரம் வந்த அந்த பண்டிகையை கொண்டாடுகிற நாம் இரண்டாம் தரம் ஆண்டவர் வரப்போகிற அந்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறோமா, மற்றவர்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்கிற அந்த சிந்தையோடு கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும்படியாக ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். நாம் இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறிந்திருக்கிறோம். அவர் நமக்காக ஜீவன் தந்த ரட்சகர் என்பதை அறிந்திருக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவருடைய பாவ மன்னிப்பை அவருடைய ரத்தத்தினாலே நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அவருடைய வருகைக்காக நாம் எதிர்நோக்கி நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பாரத தேசத்திலே இன்னும் கோடிக்கணக்கான ஜனங்கள் இயேசு என்கிற நாமம் அறியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு தங்களுக்காக மரித்தார், ரத்தம் சிந்தினார், அவருடைய ரத்தம் சிந்ததினாலே பாவ மன்னிப்பு உண்டாகும் என்கிற அந்த நற்செய்தியை அறியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நித்திய வாழ்வு ஒன்று உண்டு என்பதை அறியாதபடி நித்திய அழிவுக்கு நேராக ஒவ்வொரு நாளும் பலவிதமான மூட பழக்க வழக்கங்களினாலும் அறியாமையினாலும் அவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அவர்களை குறித்த ஒரு கரிசனை, அவர்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஆண்டவரை அறிந்து ஏற்றுக்கொண்டு அந்த நித்திய ஜீவனை அவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்தவித கரிசனையோடு இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஆண்டவர் கொண்டாடும்படியாக நம்மை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். நாம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் அந்த பைபிள் போர்ஷனை நம்ம எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், இதுல இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து பிறந்த காரியம், இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அந்த நற்செய்தியை தேவதூதன் மேய்ப்பர்களுக்கு அறிவித்த காரியம், மேய்ப்பர்கள் அதை கேள்விப்பட்டு மற்றவர்களுக்கு அதை அறிவித்த காரியத்தை நாம் இதிலே பார்க்கிறோம். ஒன்று முதல் ஏழு வசனங்களிலே யோசேப்பு மற்றும் மரியாளுடைய செயல்பாடை நம்ம பார்க்கிறோம். எட்டு முதல் பதினான்கு வசனங்களிலே தேவதூதனுடைய செயல்பாடை நம்ம பார்க்கிறோம். பதினைந்து முதல் பதினேழு வசனங்களிலே மேய்ப்பர்களுடைய செயல்பாடை நம்ம பார்க்கிறோம். இந்த வேத பகுதியை நாம் தியானிக்கிறதின் மூலமாக நாமும் எப்படி இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே அறிவித்து அவருக்காக அவருடைய ராஜ்யத்திலே நாம் திரள்கூட்டமான ஜனங்களை சேர்க்க முடியும் என்பதை நாம் மூன்று காரியங்கள் வழியாக அறிந்து கொள்ள முடிகிறது. பல்வேறு மிஷனரி ஸ்தாபனங்கள் இந்த சுவிசேஷ பணியை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. எல்லா ஸ்தாபனங்களுடைய ஒரே குறிக்கோள் இயேசு கிறிஸ்து யார் என்பதை எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மிஷனரி ஸ்தாபனங்களோடு இணைந்து நாமும் செயல்படுகிறவர்களாக காணப்படுவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக நம்முடைய இந்திய தேசத்து ஜனங்கள் ஆண்டவருக்கென்று சொந்தமாக்கப்படுவார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் ஆண்டவருக்காக செயல்படுகிற வேலையாட்களை எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். மத்தேயு ஒன்பது முப்பத்தி ஏழிலே பார்க்கும் பொழுது அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவருடைய சுவிசேஷ பணியிலே அவருடைய நற்செய்தியை எடுத்து செல்லும்படியாக வேலையாட்களை ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உலக பிரகாரமான வேலைகளை செய்து பணம் சம்பாதித்து இந்த பூமியிலே செழிப்பான ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு அநேக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலக பிரகாரமான வேலையாட்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவர் அவருடைய பணியை செய்யும்படியான வேலையாட்களை எதிர்பார்த்து நிற்கிறார். அந்த வேலையாட்கள் இந்த நாட்களிலே குறைந்து கொண்டு வருகிறார்கள். ஆண்டவருடைய சுவிசேஷ பணியிலே இணைந்து செயல்படுகிற வேலையாட்கள் இந்த நாட்களிலே நாம் கண்கூடாக பார்க்கிறோம், மிகவும் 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 சொற்பமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த செய்தியின் வழியாக நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவருடைய பணியில் ஈடுபடுகிற வேலையாட்கள் அதிகமாக எழும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக நம்மோடு கூட இந்த நிகழ்ச்சியின் வழியாக பேசிக் கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்டவர்கள் சுவிசேஷ பணியிலே எழும்ப வேண்டும் என்று சொல்லி இந்த மூன்று காரியங்கள் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவதாக பார்க்கும் பொழுது லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழிலே மரியாள் மற்றும் யோசேப்பினுடைய அர்ப்பணிப்பை நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாக பாடுகளை ஏற்றுக்கொண்டதை நம்ம பார்க்கிறோம். தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாக பாடுகளை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளை ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். தேவனுடைய திட்டம் என்னவென்றால், யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமியிலே மரிக்க ஒப்பு கொடுத்து அவருடைய ரத்தம் சிந்ததினாலே பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பதே தேவனுடைய ஒரு மாபெரும் திட்டமாக இருந்தது. அந்த தேவ திட்டத்திற்கென்று தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு கன்னி தாயாக இந்த மரியாளை நாம் பார்க்க முடிகிறது. லூக்கா ஒன்றாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது தேவ தூதன் அந்த மரியாளிடத்திலே அனுப்பப்பட்டான். கன்னிகையாக அந்த மரியாள் தான் இயேசு கிறிஸ்துவை சுமக்க போகிறாள் என்கிற அந்த செய்தியை மரியாளுக்கு அறிவித்த பொழுது முதலாவதாக மரியாள் தயங்கினாலும் பின்பு இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே தன்னை அர்ப்பணிக்கிறதை பார்க்கிறோம். இந்த லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களிலே பார்க்கும் பொழுது யோசேப்போடு கூட சேர்ந்து அவர்கள் ஒரு கடினமான பிரயாணத்தை அவர்கள் மேற்கொள்ளுகிறார்கள். திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு நிலையிலே கன்னியாக இருக்கிற இந்த மரியாள் கர்ப்பவதியாய் இருக்கிறாள் என்று சொல்லி உலகத்துக்கு தெரிய வந்தால் அது எப்படிப்பட்டதான ஒரு அவமானம். அது நிமித்தமாக உலகத்திலே அவர்கள் எத்தனை காரியங்களை சந்திக்க வேண்டி இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த பாதைகளை எல்லாம் அவர்கள் கடந்து வந்தார்கள். பாடுகளை ஆண்டவருக்காக தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாக ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது ஒரு பிரயாணம் புறப்பட்டு அவர்கள் செல்லுகிறார்கள். அந்த நாட்களிலே அகஸ்து ராயனால் ஒரு கட்டளை பிறந்தது. உலகம் எங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்கிற அந்த கட்டளை, அந்த கட்டளையின் பேரிலே அவர்கள் ஒரு பிரயாணம் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. கலிலேயாவில் உள்ள நாசரேத்தில் இருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேமுக்கு அவர்கள் புறப்பட்டு செல்லுகிறார்கள். அந்த நேரத்திலே மரியாளுடைய நிலையை பார்க்கும் பொழுது அவர் நிறைமாத ஒரு கர்ப்பிணியாக அவர் காணப்பட்டு கொண்டிருக்கிறாள். அவர்கள் பலவிதமான மலை பகுதியான பகுதிகளை எல்லாம் அவர்கள் கடந்து ஏறி செல்ல வேண்டியிருக்கிறது. குளிரான ஒரு காலம். அவர்கள் இப்படியாக கடந்து சென்று அந்த இடத்திலே சேர்ந்த பொழுது அவருடைய பிரசவ காலம் நேரிட்டது. அந்த இடத்தில் அவர்கள் தங்குவதற்கு கூட இடம் இல்லாதபடி குழந்தையை பெற்றெடுத்து முன்னணையில் கிடத்தினார். கடினமான ஒரு பாதை, பாடுகள் நிறைந்த ஒரு பாதை. ஆனால் அவர்களுக்கு முன்பாக இருந்தது, மரியாளுக்கு முன்பாக இருந்தது தேவ திட்டத்தை எப்படியாயினும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போடு அவர்கள் அந்த பாடுகளை எல்லாம் சகித்து அதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த இடத்திலே போய் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே அவர்கள் தந்தருளினதை நம்ம பார்க்கிறோம். இப்படியாக ஆண்டவருக்காக பாடுகளை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பணியிலே செயல்படுகிறவர்களை ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்த்து நிற்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்த்து நிற்கிறார். ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாக எத்தனை பேர் இந்த நாட்களிலே மனமுவந்து வருகிறார்கள் என்று யோசித்து பார்ப்போம். மிகு சிலரே ஆண்டவருடைய அந்த திட்டத்தையும் ஆண்டவருடைய அழைப்பையும் புரிந்து கொண்டு ஆண்டவருடைய சுவிசேஷ பணியிலே இந்த நாளை நாட்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்றைய நாட்களிலே பார்க்கும் பொழுது வாலிபர் கூடுகைகள் நடைபெறும் என்று சொன்னால் திருக்கூட்டமான வாலிபர்கள் நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், ஆண்டவருக்காக நான் பணி செய்ய ஆயத்தம் என்று சொல்லி அவர்கள் எழுந்து நின்று ஆண்டவருக்காக பணி செய்த ஒரு காலம் இருந்தது. ஆனால் இந்த நாட்களிலே ஆண்டவருக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக பணி செய்யும்படியான வாலிபர்கள் மிகவும் குறைந்து விட்டார்கள். இந்த வார்த்தையின் வழியாக உங்களோடு கூட ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறார். வாலிபத்தினுடைய வைராக்கியத்தை நீங்க ஆண்டவருக்கு என்று கொடுப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாக நீங்கள் உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக ஒரு கூட்டம் ஜனங்கள் உங்கள் மூலமாக இயேசு கிறிஸ்துவினுடைய மந்தைக்கு சொந்தமாக்கப்படுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல அந்த நாட்களிலே அநேக பெண்கள் தங்களுடைய பிள்ளைகளை, முதல் பிள்ளைகளை அர்ப்பணித்தார்கள். ஆண்டவருடைய பணி செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சையோடு பொருத்தனையோடு ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்தார்கள். அதிநிமித்தமாக அநேக ஊழியர்கள் எழும்பி தேசத்திலே மாபெரும் மாற்றங்களை கொண்டு வந்து அநேக ஜனங்களை ஆண்டவருடைய மந்தைக்கென்று சொந்தமாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு அர்ப்பணிக்கிற தாய்மார்கள் குறைந்து விட்டார்கள். ஆண்டவர் பேசுகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய பாரத்தை இந்த செய்தி வழியாக நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவருக்காக பாரத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஆண்டவருக்கு தேவை. தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாக பாரத்தை மனம் உவந்து எப்படிப்பட்ட கஷ்டங்கள் ஆயினும் அதை சகிக்க நாங்கள் ஆயத்தம் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினா பத்தொன்பதாம் வசனத்தின்படி, ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. நன்மை செய்கிறவர்களாக நம்முடைய ஆத்துமாக்களை ஆண்டவருக்கென்று நம்ம ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால், பாடு அனுபவிப்பதற்கென்று நம்மை ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக நம்மை கொண்டு ஆண்டவர் பயன்படுத்தி ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது தேவனுடைய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். தேவதூதனுடைய செயல்பாடை நாம் எட்டு முதல் பதினான்கு வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதன் ஒருவன் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அந்த நற்செய்தியை மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கும்படியாக பரலோகத்திலிருந்து தேவனாலே அனுப்பப்பட்டான். தேவ தூதர்கள் அநேக பணிவிடைகளை இந்த பூமியிலே நிறைவேற்றினார்கள். மனிதர்களை பாதுகாக்கிற ஒரு காரியம் காணப்பட்டது. இன்னும் மனிதர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு காரியம், தேவன் சொல்லுகிற அந்த செய்தியை மனிதர்களுக்கு கொடுக்கிற காரியம், இதையெல்லாம் அந்த தேவதூதர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இதே போல இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது இந்த நற்செய்தியை அறிவிக்கும்படியாக ஒரு தேவதூதன் அனுப்பப்பட்டான். இந்த தேவதூதன் ஒருவேளை காபிரியேல் தேவதூதனாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். தேவன் தனக்கென்று கொடுத்த அந்த கட்டளையை நிறைவேற்றும்படியாக, அந்த நற்செய்தியை அறிவிக்கும்படியாக அவன் புறப்பட்டு வந்து மேய்ப்பர்களுக்கு அந்த நற்செய்தியை அறிவித்தான். இரண்டாவதாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறவர்கள் யார் என்று சொன்னால் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செயலாற்றுகிறவர்களை ஆண்டவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். சுவிசேஷ பணியிலே தேவன் கொடுக்கிற கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செயலாற்றுகிறவர்களை ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கென்று தந்திருக்கிற ஒரு மாபெரும் கட்டளை என்னவென்றால், மார்க்கு பதினாறு பதினைந்து மற்றும் மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதிலே, பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த கட்டளையை கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை சீஷர்கள் மேற்கொண்டு அவர்கள் இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய பணியை நிறைவேற்றினார்கள். ஒருவேளை இந்த கட்டளை என்பது யாரோ ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்டது அல்ல. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளை. இந்த கட்டளையை நாம் எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து சுவிசேஷ பணியிலே நம்ம இணைத்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி யோசித்து பார்ப்போம். உலக பிரகாரமாக அநேக கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம், அநேக கடமைகளை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இந்த ஆவிக்குரிய கட்டளை, இந்த ஆவிக்குரிய கடமை மிகவும் முக்கியமானது. இது ஆத்துமாவுக்குரியது, இது நித்திய அழிவிலிருந்து அநேகரை காக்கக்கூடியது. இதற்கென்று நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கிறவர்களாக, உழைக்கிறவர்களாக, கொடுக்கிறவர்களாக, முழு நேரமாக ஊழியம் செய்கிறவர்களாக நாம் எழும்புவோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவருக்கென்று இந்த தேசம் சொந்தமாக்கப்படும். ஆண்டவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். நான் கொடுத்திருக்கிற இந்த மாபெரும் கட்டளைக்கு என்னுடைய பிள்ளைகள் கீழ்ப்படிந்து என்னுடைய பணியில இணைந்து செயல்பட மாட்டார்களா என்று சொல்லி இந்த தேவ செய்தியின் வழியாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய அழைப்பு எதுவாக இருந்தாலும் சுவிசேஷ பணியிலே எந்த விதத்திலே உங்களை செயலாற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு ஆண்டவர் அழைக்கிறாரோ அதற்கு நீங்க கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நீங்கள் செயல்படுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜெபம், உங்கள் தியாகங்கள், உங்கள் உழைப்பு, உங்களுடைய காலங்கள் எல்லாம் ஆண்டவருக்காக பிரயோஜனப்படுத்தப்படும். அது நிமித்தமாக திருக்கூட்டமான ஜனங்கள் ஆண்டவருக்கு என்று சொந்தமாக்கப்படுவார்கள். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது மேய்ப்பர்களுடைய செயல்பாட்டை நாம் இதிலே பார்க்கிறோம். மேய்ப்பர்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த நற்செய்தியை அவர்களுக்குள்ளாக அவர்கள் வைத்துக் கொள்ளவில்லை. இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த நற்செய்தியை தேவ தூதன் அவர்களுக்கு அறிவித்த பொழுது நீங்கள் போய் இதை சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த தேவதூதன் அவனுக்கு சொல்லவில்லை. ஆனால் இந்த மேய்ப்பர்கள் இது எல்லா ஜனத்துக்குமான நற்செய்தி, அது எங்களுக்கு அறிவிப்ப அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த நற்செய்தியை தங்களுக்குள்ள அவர்கள் அடக்கி வைக்காதபடி இயேசு கிறிஸ்துவாகிய அந்த பாலகனை அவர்கள் கண்ட பொழுது தேவ அன்பினால் நிரப்பப்பட்டவர்களாக அந்த நற்செய்தியை அநேகருக்கு சென்று பிரஸ்தாபப்படுத்தினார்கள் என்று சொல்லி நாம் பதினேழாம் வசனத்திலே லூக்கா ரெண்டு பதினேழுல நம்ம பார்க்கிறோம். தேவ அன்பினால் நிரப்பப்பட்டு ஏவப்பட்டு ஆண்டவருக்காக அறிவிக்கிறவர்களாக புறப்படுகிறவர்களை ஆண்டவர் எதிர்பார்த்து நிற்கிறார். தேவ அன்பு ஒரு மனிதனை நிரப்பும் பொழுது அவனால் சும்மா இருக்க முடியாது. ஆண்டவருடைய நற்செய்தியை நிச்சயமாக அறிவிக்கிறவனாக புறப்பட்டு செல்வான். அந்த தேவ அன்பினால் நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நம்மளுக்கு தேவை. இயேசு கிறிஸ்துவின் அன்பை சிந்திக்கிற ஒரு காலம் கிறிஸ்துமஸ் காலம். இயேசு கிறிஸ்து நமக்காக மரிக்க முடியாக இந்த உலகத்துக்கு வந்தாரே, நமக்காக பாடுபட்டாரே, ரத்தம் சிந்தினாரே, அந்த அன்பை நினைக்கும்படியான ஒரு காலங்கள் கிறிஸ்துமஸ் காலங்கள். அந்த தேவ அன்பு நமக்குள்ள நிறைந்து காணப்படும் பொழுது அது நம்மை நெருக்கி ஏவுகிறதாக காணப்படும். அது நிமித்தமாக நாம் ஆண்டவருக்கு அந்த நற்செய்தியை, இயேசுவின் நற்செய்தியை நாம் சுமந்து செல்வோம் என்று சொன்னால் நம்முடைய தேசத்திலே மாபெரும் மாற்றங்களை நம் மூலமாக ஆண்டவர் நிச்சயமாக கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு பனிரெண்டிலே பார்க்கும் பொழுது நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ அன்பு நமக்குள்ள பூரணப்படும் என்று சொன்னால் நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிறவர்களாக இருப்போம். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு கட்டளை, இரண்டாவது கட்டளையாக ஆண்டவர் சொல்லுகிறார். இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கட்டளை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற அந்த கட்டளையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மை நாம் எவ்வளவு நேசித்துக் கொண்டிருக்கிறோம், அதே நேசம் அதே அன்பு இந்த பூமியிலே பிறந்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் நாம் காட்ட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். நம்மை போல மற்றவர்களை நேசித்து நாம் ஒருவேளை நித்திய ஜீவன் நமக்கு வாக்கப்பட்டு பண்ணப்பட்டிருக்கிறது, அதற்கென்று நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்றால் யார் என்று அறியாதபடி, அந்த இரண்டாம் வருகையை தெரியாதபடி, நித்திய ஜீவனை தெரியாதபடி அழிந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் மீது நம்முடைய அன்பு எப்படியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது? அவர்கள் மீது நம் அன்பு நிறைந்தவர்களாக ஆண்டவருடைய அன்பினால நெருக்கப்பட்டவர்களாக நான் உமக்காக பணி செய்ய புறப்படுகிறேன் என்று சொல்லி எழும்புகிறவர்களை ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்த்து நிற்கிறார். அன்றைக்கு நம்முடைய பகுதிகளுக்கு வந்த மிஷினரிகள் இதை தான் செய்தார்கள். ஆண்டவருடைய அன்பு அவர்களை நெருக்கி ஏவும் பொழுது அவர்களால அவருடைய இடங்களிலே இருக்க முடியவில்லை. அவர்கள் அவருடைய நாட்டை விட்டார்கள், அவருடைய குடும்பங்களை விட்டார்கள், அவருடைய எல்லா உடைமைகளையும் விட்டார்கள். ஆண்டவருக்காக நாங்கள் புறப்பட்டு வருகிறோம் என்று சொல்லி நம்முடைய பகுதிகளுக்கு வந்தார்கள். ஆண்டவர் எந்த நாட்டை அவர்களுக்கு காட்டினாரோ அந்த நாடுகளுக்கு புறப்பட்டு சென்று ஆண்டவருக்காக அநேக ஜனங்களை சொந்தமாக்கினார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினான்குல சொல்லுகிறார், கிறிஸ்துவினுடைய அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. பரிசுத்த பவுல் தன்னுடைய வாழ்நாட்களை ஆண்டவருக்கென்று அர்ப்பணித்து மூன்று பிரயா மிஷனரி பிரயாணங்களை மேற்கொண்டு ஆண்டவருக்காக திரள் கூட்டமான ஜனங்களை சொந்தமாக்கின ஒரு தேவ மனிதனாக நமக்காக முன்மாதிரியாக வேதத்திலே காட்டப்பட்டிருக்கிறார். மிஷனரிகள் நமக்கு முன்மாதிரியாக காட்டப்பட்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, ஆண்டவருடைய அன்பினால நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம், அதனால நாம் நெருக்கி ஏவப்பட்டவர்களாக ஆண்டவருக்காக ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாக புறப்பட்டு செல்லுகிற ஒரு அனுபவம் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ரோமர் பத்தாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது கேள்விப்படாதவர்கள் எப்படி ரட்சிக்கப்படுவார்கள், அவர்கள் எப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை தொழுது கொள்வார்கள் என்று சொல்லி பரிசுத்த பவுல் அதிலே அந்த காரியங்களை எல்லாவற்றையும் அந்த ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறு வசனங்களிலே நம்ம சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்தால் மாத்திரமே இயேசு கிறிஸ்து யார் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ள முடியும், அவரை ஏற்றுக்கொள்ள முடியும், அவரால் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும், அவருடைய ராஜ்யத்திற்கென்று சொந்தமாக்கப்பட முடியும். அதற்கென்று அவருடைய அன்பினால நெருக்கி ஏவப்பட்ட அந்த இருதயத்தோடு நாம் அறிவிக்கிறவர்களாக புறப்படும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மூன்று காரியங்களை ஆண்டவர் நம்மிடத்திலே பேசி இருக்கிறார். முதலாவதாக எப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் சுவிசேஷ பணியிலே எதிர்பார்க்கிறார்? தேவ திட்டத்திற்காக பாடுகளை மனம் வந்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்களை ஆண்டவர் எதிர்பார்த்து இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையிலே நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இரண்டாவதாக தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சுவிசேஷ பணியிலே செயலாற்றுகிறவர்களாக ஆண்டவர் நம்மை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக தேவ அன்பினால் நெருக்க ஏவப்பட்டு அவருடைய அன்பின் நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாக எதிர்பார்த்து நம்மை ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். எமி கார்மைக்கல் அவர்கள் அவர்கள் ஆண்டவருடைய அன்பு அவர்களுக்குள்ள வரும் பொழுது ஆண்டவருக்காக அவர்கள் பணி செய்தவர்கள், அவர்கள் ஆண்டவருக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்கள். அவர்கள் சொல்லுகிற ஒரு காரியம், I am compelled to serve by the love of Jesus. நாம் ஆண்டவருடைய அன்பினால நெருக்கப்பட்டு அவருக்காக பணி செய்யும்படியாக நான் கட்டாயப்படுத்தப்படுகிறேன், என்னால் சும்மா இருக்க முடியவில்லை என்று சொல்லி அந்த எமி கால்மேக்கல் அம்மையா அவர்கள் அயர்லாண்டில இருந்து ஜப்பானுக்கு சென்றார்கள், சிலோனுக்கு சென்றார்கள். அடுத்து சவுத் இந்தியாவுக்கு அவர்கள் வந்து டோனா ஒரு ஃபெல்லோஷிப்பை உருவாக்கினார்கள். அநேக பிள்ளைகள் அவர்கள் அந்த கோயில்களுக்கு விடப்பட்டார்கள். அவருடைய பிள்ளைகள் கோயில்களுக்கு விட்டார், அவருடைய பேரண்ட்ஸ் கோயில்களுக்கு விட்டார்கள். அந்த தேவதாசிகளாய் அவர்கள் மாறிக்கொண்டிருந்த ஒரு நிலை, அதை இவர்கள் பார்த்து மனம் உடைந்தவர்களாக அவர்களை காப்பாற்றும்படியாக அந்த பிள்ளைகளை எல்லாம் கூட்டி சேர்த்து அவர்களை பராமரித்தார்கள். ஆண்டவரின் நற்செய்தி அவர்களுக்கு சொன்னார்கள். நம்முடைய பகுதியில மாபெரும் மாற்றத்தை உண்டு பண்ணின ஒரு எமி கார்மைக்கல் அம்மையார் இன்றைக்கும் அவருடைய நினைவாக நாம் டோனா ஊரிலே டோனா ஊர் ஃபெல்லோஷிப் அந்த ஸ்கூலை நம்ம பார்க்கிறோம். அநேக மிஷினரி ஆர்கனைசேஷன்ல உள்ள பிள்ளைகள் இன்றைக்கு கல்வி பயிலும்படியாக ஒரு சந்தோஷ வித்யாலயா இன்றைக்கு நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை எப்படி காணப்படுகிறது? கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவருடைய முதல் வருகையை சந்தோஷமாக கொண்டாடுகிற நான் ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கென்று ஆயத்தப்பட்டிருக்கிறேனா? ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கென்று ஆயத்தப்படுத்திருக்கிறேனா? இந்த கேள்வியோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம், ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த தேவ செய்தி வழியாக எங்களோடு கூட பேசுறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவரீர் அப்பா, சுவிசேஷ பணியிலே வேலையாட்களை நீர் எதிர்பார்த்து நிற்கிறீர் ஐயா. உமக்காக உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாக பாடுகளை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களை அப்பா நீர் தகப்பனே அப்பா ராஜா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர் தகப்பனே. அதே போல ராஜா தகப்பனே உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ராஜா சுவிசேஷ பணியிலே செயல்படுகிறவர்களை நீர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர் ஐயா. உம்முடைய அன்பினால் நிரப்பப்பட்டு நெருக்கப்பட்டு ராஜா சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக அநேகரை நீர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீரப்பா. அப்பா ராஜா ஒவ்வொருவருக்குள்ளும் ராஜா அந்த சுவிசேஷ பாரத்தை நீர் கொடுப்பீராக ராஜா. இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்களுக்குள்ள ராஜா தகப்பனே ஒரு ஆத்தும பாரம் உண்டாகட்டும். என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ராஜா தங்களை அர்ப்பணிக்கிற ஒரு இருதயத்தை இந்த நேரத்தை ஆண்டவரை ஒன்று பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். அநேக பெண்கள் தம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பணிக்கென்று அர்ப்பணிக்கிறவர்களாய் ராஜா இந்த நேரத்தை உம்முடைய கரத்திலே ஜெபித்து ஒப்புக்கொண்டு நிற்கிருபை தாரும் அப்பா. அநேகர் இதற்காக ஜெபிக்கிறவர்களாக அப்பா இந்த சுவிசேஷ பணியை ஈடுபாட்டை நிச்சயமாக கொடுப்பேன் என்று சொல்லி பல விதங்களிலே இணைந்து செயல்படுகிறவர்களாக அப்பா நீர் எழுப்பி தரும்படியா ஜெபிக்கிற ராஜா. அப்பா இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை அப்பா ஒரு மனமகிழ்ச்சியான பண்டிகை மாத்திரல்ல ராஜா, ஆயத்தப்படுகிற ஆயத்தப்படுத்துகிற பண்டிகை என்பதை உணர்ந்தவர்களாக உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படவும் மற்றவர்களை ஆயத்தப்படுத்தவும் எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை தந்தருளும்படியா ஜெபிக்கிறோம். நீர் ஒவ்வொருவரோடும் இடைப்பட்டிருக்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அனல் அப்பா ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அப்பா ராஜா கொழுந்து விட்டு எரியட்டும் ராஜா. இந்த சுவிசேஷ பார ராஜா எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் எங்கள் தேசத்தின் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் பற்றி எரியட்டும் ராஜா. எங்கள் தேசம் உமக்கு என்று சொந்தமாக்கப்படட்டும் ராஜா. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களால ஒன்றுமல்ல ராஜா. அப்பா எங்களை உம்முடைய கரத்திலே நீர் வைத்து பயன்படுத்தும் போது அப்பா ராஜா உங்களால எல்லாம் ஆகும் என்பதை அறிந்திருக்கிறோம் அப்பா. தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதிகன மகிமை தேவாதி தேவனாகிய ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நிகழ்ச்சியை வழங்கியவர்கள் மெட்ரிக் சொல்யூஷன்ஸ் சென்னை. கர்த்தர் தாமே நிறுவனத்தையும் அதன் ஊழியர்கள் மற்றும் உரிமையாளர் குடும்பத்தின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக.